ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா வாழைப்பூ வடை தான் செய்யறோம். பாருங்க, வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம பருப்பெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, பட்டாணி பருப்பு வந்து நான் ஒரு 2 மணி நேரத்துல இருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட ஒரு கட்டி பூண்டு, கொஞ்ச சோம்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அங்கங்க ஏதோ ஒரு பருப்பு தெரியிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வாழைப்பூ சேர்த்துக்கலாம். இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே வந்து கட்டர்ல போட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு நான் வெங்காயம் கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன் வாழைப்பூ வடைக்கு. எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதோட எல்லாம் சேர்த்து கை வச்சு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்க, எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டோம். இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்க, எல்லாமே நம்ம மாவு வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ இதுல நம்ம வடையை தட்டி போட்டுக்கலாம். கையில கொஞ்ச நாள் இந்த மாதிரி தண்ணி தடவிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை எடுத்து வச்சு நல்லா தட்டி எண்ணெயில போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வடையை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வாழைப்பூ வடைக்கு இந்த மாதிரி வெங்காயம் நிறைய போட்டு செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். அவ்வளவுதாங்க, சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.